வணக்கம் மதுரை மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரை மீனாட்சி பஜாரில் தான் இருக்கோம். நம்ம சந்தானம் சார் நடித்த next level D D next level படத்தை எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பஜாரில் உள்ள மக்கள்கிட்ட கொஞ்சம் கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தானம் சார் பற்றி உங்களோட
சந்தான சாரை பற்றி நம்ம வந்து சொல்லணும்னாங்க, நல்ல ஒரு காமெடி ஆக்டர். இப்போ உள்ள ட்ரெண்டில் வந்து ரொம்ப பிடிக்கும். டைமிங் காமெடி நல்லா இருக்கும். அவர்கிட்ட கவுண்டர் நல்லா கொடுப்பாரு. லொல்லு சபால இருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி நடிக்க வந்தவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகனாகவும் தயாரிப்பாளராகவும் உ- உயர்ந்திருக்கார். நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்.
டிடி நெக்ஸ்ட் லெவல் இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியுமே.
வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ். அந்த படம் பற்றி ஏதாவது சொல்லாமா?
டிடி ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும். சந்தானம் சார் காமெடி எப்பயுமே சூப்பராக தான் இருக்கும். அது அடுத்த பார்ட்லேயே நான் எதிர்பார்க்குறேன், அந்த அளவுக்கு இருக்குண்டு. கண்டிப்பாக போயிடுவோம்ண்ணே, கண்டிப்பாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிடுவோம்.
அண்ணே, அது ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து எதிர்பார்க்காத காமெடியா இருக்கும். இப்ப எப்படின்னா, நம்ம ஒரு பேய் வந்து பக்கத்துல வந்து நிக்கும். அது நிக்கையில வந்து அவர் வந்து அசால்ட்டா பேயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. அது அந்த காமெடி நல்லா இருக்கும். அதை அசால்ட்டா பண்ணிடுவாரு அந்த காமெடியை. அதனால அதை எதிர்பார்க்கிறோம் நெக்ஸ்ட் லெவலு.
சந்தானம் சார் ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு ஆரம்பத்துல இருந்தே. ஊடல வந்து கேப் இருந்துச்சு. லாஸ்டா வந்து மதகஜராஜா பார்த்தேன், வேற லெவல்ல இருந்துச்சு. இப்போ அடுத்து வந்து டிடி நெக்ஸ்ட் லெவலுக்காண்டி வெயிட்டிங்கு. அதை நான் கன்ஃபார்மாக தேட்டரில் போய் பார்ப்பேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சந்தானம் சார் வந்து லொல்லு சபால இருந்தே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். ஸோ வெரி குட் ஆக்டர். ரொம்ப வந்து ரொம்ப பிடிக்கும். அவரோட கவுண்டர் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ஸ்பான்டேனியஸாக கவுண்டர் போடுவார். ஸோ அதுலேருந்து காலேஜ் காலேஜ்லேருந்தே ரொம்ப பெரிய ஃபேன் அவருக்கு.
டிடி நெக்ஸ்ட் லெவலில் ஒரு படம் வரப்போகுது. சந்தானம் சார் பற்றி உங்களோட கருத்து?
அவர் பேசிக் லெவல்லேருந்து வந்தவர். நான் அதாவது எப்படி சொல்கிறது, உழைப்பால் உயர்ந்தவர் மாதிரி அவர். தன்னுடைய சுய இதுங்க மக்கள்கிட்ட கவர்ந்தவர். படிப்படியாக முன்னேறிட்டு வர்றாரு, பரவாயில்ல. ஆனால் அவரோட காமெடிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு பழைய படங்கள் எல்லாமே எதுவுமே வெறும் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும்.
டிடி ரிட்டர்ன்ஸே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஷோ போனோம், சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸாக போனோம், ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி டிடி ரிட்டர்ன்ஸுக்கும் டிடி நெக்ஸ்ட் லெவலுக்கும் போகணுன்னு ஆசைப்பட்றேன். நல்லா இருந்தால் போகலாம். அப்புறம் வந்து
அப்படிலாம் பேச பெஸ்டா பேசியா? ஐயோ போலாம். நல்லா ரொம்ப
படம் எதிர்பார்க்கிறேன் நானு.
எதிர்பார்க்கிறேன், ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்க்கிறேன். நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுகளோட பாக்குறோம்.
நல்லா இருந்துச்சு.
ரெடியா?
இந்த படமும்
சவுண்டா கொடுங்க.
ஆ இந்த படமும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சந்தான காமெடினாலே நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த படம் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, பார்க்கணும், நெக்ஸ்ட் போய் பார்க்கணும். அதான் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சந்தான சாரோட படம் வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல்ல வருது, அது சம்மந்தமா ஏதாவது சொல்றீங்களா?
சார், அவர் படம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. அவரோட ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கு. இப்போ இந்த படம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு, மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சந்தானம் சாருக்கு இது பெரிய ஒரு வெற்றி படமா இருக்கும்.
நீங்க சந்தான சார் பத்தி எதுவும் சொல்றீங்களா?
சந்தானம் சாரை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்த சூப்பர் ஸ்டார் அவரு.
ஓ சாரி, ஓகே.
ஏன் அவர் படம்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேனே. அவருடைய காமெடி வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். நல்லா ஒரு எந்த சுகத்தில் இருந்தாலும் அவருடைய காமெடியை பார்த்தா நமக்கு சிரிப்பு வந்துடும். உண்மையிலே அவரை பார்த்தாலே சிரிப்பு வந்துடும். அவர் காமெடியை பார்த்தா அதை விட சிரிப்பு வந்துடும். அது ரொம்ப எனக்கு பிடிச்ச படம் எதுன்னா, அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு ஒரு படம். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா வேறு உதயநிதி நடிச்சிருப்பாப்புல. அதுல ரொம்ப ஒரு நல்லா இருக்கும். அது அடுத்தடுத்த சீன் வந்து போர் அடிக்காம வந்துட்டே இருக்கும். அவங்கள வேலை செய்ய விடுறா, அதை பண்றா, இதை பண்றான்னு நிறையா சொல்லுவாப்புல. அதே மாதிரி அவங்கள லவ் பண்ற சீனுக்கு ஒரு டீ கடையில இருந்து என்னங்க டீ கடையில இருந்து எழுதி பிடிக்கிறாருன்னு உடனே எல்லாம் பெண் கட்டி நான் வந்து கேரளாவோட காடுல வந்து நாயிட்ட வந்து மன கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த மாதிரி சந்தானம் வந்து வடிவேலுக்கு அடுத்தபடி சந்தானம் தான் இப்போ வந்து ஹிட்ல போயிட்டு இருக்காப்புல.
சந்தானம் சாரோட காமெடிக்கு மிகப்பெரிய ஃபேன் நாங்கள். இடையில ஒரு அஞ்சாறு வருஷமா ரொம்ப கேப் விட்டாரு. அந்த மொத்த கேப்பையும் சேர்த்து வடக்குப்பட்டி ராமசாமியில ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாரு. படம் ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி அடுத்தடுத்து படங்கள் அவர் பண்ணணும். தேவைப்பட்டா ஹீரோவா நடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வடக்குப்பட்டி சா ராமசாமி மாதிரி காமெடி உள்ள ஒரு ஹீரோ கண்டென்ட்டாக செலக்ட் பண்ணி நடிச்சா இன்னும் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
வணக்கம் சார். மீனாட்சி பஜார்ல எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க? உங்க கடை பேர் என்ன?
நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கேன். என் கடை நேம் வந்து உங்கள் சுல்தான்.
சந்தானம் படங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ரெண்டாயிரத்தி நாலில் முத முதல்ல மன்மதன் ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். பிஃபோர் that வந்து லொல்லு சபால இருக்கிற போய் பார்த்துட்டு இருக்கோம். அவரோட பிக் ஃபேன் சொல்லலாம்.
அவர் படங்கள்லாம் எப்படி இருக்கும்? நீங்க அதுல அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்து பார்க்கறது என்னது?
இல்லை, அவரோட டைமிங் சென்ஸ் தான். அதாவது அவரை மார்க் பண்ணிக்கிட்டு அவர் வந்து பேசக்கூடிய விஷயமும், அதே நேரத்தில் கவுண்டரில் வந்து இப்போ வரைக்கும் வந்து தமிழ் சினிமா மிஸ் பண்ற ஒரு பெரிய காமெடியன் அவர் தான். அவரோட இடத்த இப்போ ஃபில் பண்றதுக்கு யாருமே கிடையாது. அவர் ஹீரோவா மாறிட்டாரு. இருந்தாலும் தமிழ் சினிமால இப்ப சிம்புவோட ஃபார்ட்டி நைன் மூவில நடிக்கிறாரு. அதுவே மோஸ்ட் எக்ஸ்பெக்டிங்ல உட்காந்துருக்கும், என்னவா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் லெவல் பத்தி உங்களோட கருத்து?
இல்ல, இப்போ வரைக்கும் எங்க வீட்டுல பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஃபேமஸ் என்ன சொல்றேன்னா ஒரு ஃபேவரட் மூவின்னு சொன்னோம்னா டிடி ரிட்டர்ன்ஸ் தான். என் பையன் வந்து ஹாஸ்பிட்டலேஷன் பண்ணியிருக்கப்ப டெய்லி நைட்டு அந்த படத்தை பார்க்காம தூங்க மாட்டான். அந்த அளவுக்கு அந்த படத்தோட ஈடுப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் மனசு விட்டு சிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சந்தானமோட எந்த படத்துக்குனாலும் நீங்க போகலாம்.
சரி, நன்றி சார்.
தேங்க்யூண்ணே.